இந்த ஊர்ல ஆதிகாலம் ஐயாக்க உள்ள காலம் பழைய கிழவங்க ஆண்ட காலத்திலே கட்டிக்காத்த அந்த ஐயனாரும் இந்த பத்திரகாளியும் இந்த ஊருக்காவலன் சாமி இங்க இருக்கக்கூடிய அந்த முனியாண்டியெல்லாம் தத்ரூபமா இருக்கா. நாங்க பரம்பரை கோடாங்க இருக்கணும். அதே மாதிரி ஆடும்போது இளைஞருக்கு ஒன்று சொல்றேன், வயசு பிள்ளையே வயசு பையில ஆடுனா அவன் பாட்டு கொஞ்சம் நேரத்தில் படுத்துக்கிறாங்க, இல்லை இழைச்சி படுத்துக்கிறாங்க. டேய் இங்கிட்ட எதுவுமே சொல்ல முடியாதுப்பா, இதுக்கு தான் நான் நகைச்சுவையே பண்ணுறது. நகைச்சுவை பண்ணிட்டாலும் நக்கு நாப்பில் இருக்கும். அதே மாதிரி இளவாட்ட பையில என்ன பண்ணுறேன்னா, கொஞ்சம் வயசு பிள்ளை ஆடும்போது பக்கத்தில் போனேன்னா மணிக்கட்டோட ஒடிச்சு விடுறேன். ஒரு ஊரில் 800 பேர் ஒரு பிள்ளையை போட்டு அமுக்குறேன். ஊர் அம்பலார் எங்கன்னு பார்த்தா அவர் தான் முத அமுக்குனவர். அதனால சொல்கிறேன், ஒழுக்கமாக இருக்கணும். அதே மாதிரி பொம்பளை ஆள் ஆடும்போது நல்லா சேலையை நல்லா ஏற்றி நல்லா சொருகிக்கிட்டு ஆடுங்கத்தா. நீ மங்கு மங்குன்னு தவிர ஓம் புருஷன் அறுவல் எடுத்து என்னை வெட்ட வர்றியா? என் பொண்டாட்டி ஆடி பாவாடை நாடா வந்து வச்சுன்னு நான் ஒன்று. அதே மாதிரி ஆம்பளை ஆடுற சரிட்டு மங்கு மங்குன்னு தவாத, சட்டிக்குள்ளே 16 ஓட்டை இருக்குது. மங்கு மங்குன்னு தவும் போது ஒருத்தன் கீழே ஓடி பார்த்துட்டு கருங்குளத்து முனின்னு சொல்லி ஊதி போடுறேன். சாமி அழைக்க போகிறேன். உண்மையிலேயே இந்த வளையப்பட்டியில் உங்கள் பாட்டைங்க ஆண்ட சாமி உண்மைன்னா இங்கே வரணும். நாங்கள் பரம்பரை கோடாங்கி நகைச்சுவை வேறு, பக்தியை வந்துட்டால் நானே மாறிடுவேன். சாமி அழைக்க போகிறேன். கேமராமேன் ஸ்டாண்டை ஒழுங்காக பார்த்துக்கங்கடா. அன்னைக்கு ஒரு பொம்பளை ஆடினது குலவை போட்டுக்கிட்டு ஸ்டாண்டை தூக்கிட்டு போயிடுச்சு. என்னன்னு கேட்டா பால் காவடியான். அத்தாளா இந்தா பிள்ளைய தூக்கிட்டு போதுவார். போ தொட்டி கட்டி போட்டு கரும்பு தொட்டியை கொண்டு வா. யார் உள்ளே தூக்குதா? அது உள்ளையா வேற ஆள் உள்ளையா? சரி ரெடி. இல்லை நீ மைசெட்டு போகிற மாதிரி உட்காரா தலை முட்டைக்கோசு நறுக்கிற மாதிரி இப்படி உட்காந்துருப்பான் அவனா அது. ஆ ஐயா மைசெட்டு போகிற ஆளுல கொஞ்சம் தள்ளி விடுங்கய்யா. ஏ தள்ளி அங்கிட்டு அவனை தள்ளி விட்டுறாதியா. ரெடி. அப்போ என்ன ரியாத்து போ ரிங்கா. ஹலோ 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 hello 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 hello. என்னடா தோரம் கொஞ்சம் பஸ் ஸ்டாண்ட்ல கேட்குது. ஹலோ ஐயா ஐயா எதுவும் தொடக்கூடாது. சேதுபதி நாடு சேது பதினாடு அஞ்சு சடை பரசிவரே உனக்கு அழகு சடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையா காளியம்மா கொஞ்ச நேரம் வளைய வட்டில உள்ளே உன் தங்கச்சி பத்திரகாளிய கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி வீரம் குறையலடா, இந்த வளைய வட்டி மக்களை நாங்க நின்று காக்கிறோம் என்று சொல்லி கொஞ்ச நேரம் தன் நாட்டு மக்க இந்த வளைய வட்டி சாமிகளோடைய மகிமை அறியணும். கொஞ்ச நேரம் இந்த வெட்ட வட்டி பொட்டலில என் ஐயனார கூட்டிக்கிட்டு நீ கொஞ்ச நேரம் மகுடி போட்டு விளையாடு எந்திரி.
ஆதி நலையிலே இந்த வளையவட்டி கிராமத்தில நம்ம கிழவன் கிழவி ஓடையிலே இந்த வளையவட்டியில உள்ள இந்த பத்திரகாளிக்கு இந்த ஐயனாருக்கும் இங்க உள்ள இந்த வளையவட்டி சாமிக்கெல்லாம் கிழவன்ட்ட கிளவி சொன்னுச்சான், நம்ம துவரங்குறிச்சியிலையும் பக்கத்துல உள்ள டவுனுல நம்ம சாமிக்கு பூஜை ஜாமானும் மணியும் தேங்காய் வளமும் வாங்க கூடாதுன்னு மாட்டு வண்டி கட்டியே நம்ம கிழவே மயிலக்கால ரெண்டு ஊட்டியே அங்க கனத்த நெல்லு முட பாறை ஏத்தி என் ஐயனாருக்கு வளர்த்த கரி மாடு ரெண்டு ஊட்டியே மதுரை 5 லட்ச வீதியா அம்பியாவதி வட்டணம் போய் அங்க தாளம்பு வாசத்துக்கும் நம்ம கிழவே மதுரை தள்ளாகுள்ள ரோட்டுக்கும் சிரிச்ச முகத்துக்கும் அங்க சிம்மக்கல்லு வீதிக்கும் அத்தீர வாசத்துக்கும் அன்னக்கல்லு ரோட்டுக்கும் இந்த ஐயனாருக்கு கோட்டு உருமாளுக்கு நம்ம கிழவே மதுரை கொரிப்பாளையம் ரோட்டுக்கும் அங்க பூப்பாரம் தானேத்தி ஊருக்கு அவளஞ்சாமிக்கு உள்ள மாடு ரெண்டு ஊட்டிய மதுரை கருப்பாயூரணி வழியில இந்த வளைய வட்டி கிழவே மாட்டு வண்டி பத்தி வரும் கால கருப்பாயூரணில வரும்போது இந்த வளைய வெட்டி உங்க கிழவே பத்தி வந்த மாடு உன்னத்தங்கால வைக்க மறுக்குது. பல சுருட்டி கடிச்சாலும் மாடு கருப்பாயூர்ல நகர மாட்டேங்குதுடா. அப்ப என்னடா நல்லா வந்த மாடு இந்த கருப்பாயூர்ல மாடு படுக்குதுன்னு கிழவன் பார்த்தா பூ அடக்கி பாண்டி முனி வண்டிய மறைச்சு நிக்கிறா. அப்ப நம்ம கிழவன் சொன்னானா, பூ அடக்கி இந்த பொல்லாத பாண்டி முனி வந்துருச்சு, நான் மனசுல அனிதினமும் மண்டிக்கிட்டு வேண்டிய இந்த வளைய வட்டியில உள்ள என் ஐயனாரையும் கருப்பனையும் பத்திரகாளியும் ஊருக்கு அவளையும் காணாமுடா. அப்ப வண்டி முக்காணி கட்டையில உங்க கிழவன் உக்காந்து அட தட்டுடா மாட்ட போவான். வளைய வட்டி சாமி எந்த சாமிக்கும் புடி கொடுக்க மாட்டாதுடா. வீரம் பத்தலே இந்த வளைய வட்டியில முப்பாட்டேன் ஆண்ட சாமிக்கு இங்க வீரம் பத்தலே. என் கட்டிக்கார சாமி குதிச்சு வர போறையா, உன் தொட்டி புள்ளையெல்லாம் பேயடிக்க விட போறியா. ஆயிரம் பாட்டுல சாராயம் அட 1000 பாட்டுல சாராயம் எப்ப பாண்டி முனிக்கு அடிநாக்குக்கு பத்தாதுடா. 3000 பாட்டுல சாராயம் நம்ம கிழவனுக்கு முனிநாக்குக்கு பத்தாதுடா. கிழக்க கீநாடும் போறாரு. யாரு? உங்க வளையப்பட்டி கிழவன். கிழக்க கீநாடும் போறாரு, கிடமாட்டு கண்டு வாங்கி வர. அப்ப நம்ம கிளவி சொன்னுச்சான், இந்த தொத்த கண்டு கிடமாட்டு கண்ட வாங்கி வந்து நீ என்ன செய்ய போறே? அப்ப கிழவன் சொன்னாரா, இது வளைய வட்டி கோயில் மாடா வளர்க்க போறேன், கண்டு வளருது இந்த வளைய வட்டி சாமி மாடு, இங்க கம்மாகரை எல்லாம் காவாருதுடா அந்த மாடு, மாட்டுக்கு வீரம் கூடுது. இந்த தூ வளைய வட்டியில கிழவன் ஊரு கூட்டம் போட்டு இந்த ஐயனாருக்கும் இங்க உள்ள பத்திரகாளி ஊரு காவலை இந்த கருப்பனுக்கும் நம்ம கோயில் மாடை நம்ம பேரும் போன அலங்காநல்லூருக்கு கொண்டு போவோம். அப்ப ஊரு கூட்டத்துல ஊரு மக்கள் எல்லாம் இந்த மாடு விளையாடாம போனா இந்த வளைய வட்டிக்கு அசிங்கம் வந்து சேர்ந்துரும் என்று ஊரு மக்க வரமறுக்கு. அப்ப துணிஞ்சு நம்ம கிழவே ஒத்த கைத்துல இந்த வளைய வட்டி கோயில் மாடை புடிச்சு போறாரு அலங்காநல்லூருக்கு. அப்ப கிளவி சொன்னுச்சான், கிளவி சொல்லி அழுதாலாம். அப்ப கிழவன் சொன்னாராம், பயப்படாதடி கிளவி, இந்த மாடு அலங்காநல்லூர்ல புடிபட்டு போனா இந்த மாடு நானும் வீடு வந்து சேர மாட்டான். அப்ப கிளவி சொல்லி அழுதுருக்கா, மாலையிட்ட என் கணவர் ஒரு சனம் வராம ஒத்தையில மாடு கொண்டு போறாரு, இந்த மாட்டு மேல எந்த சாமிடா கூட போக போறட்டா. அப்ப வலது கொம்புல ஐயனாரும் இடது கொம்புல பத்திரகாளியும் துமுள்ள நிக்கிறாண்டா ஊர்காவலனும் முனியாண்டியன். வேட்டு பறியுது அலங்காநல்லூர்ல வேட்டும் பறியுது. கிழவன் சொல்லி மாடவுக்குறேன், ஐயா இது துவரங்குறிச்சி பக்கத்துல உள்ள துணா வளையவட்டி கோயில் மாடியா, நான் ஒத்த கயத்துல கொண்டு வரேன் ஆள் இல்லையா. வாடிய தாண்டுது இந்த வளைய வட்டி சாமி மாடு வலது கொம்ப சாக்கிது, இடுப்பு முறுக்குது இந்த வளைய வட்டி கிழவன் வளர்த்த மாடு இடது கொம்ப சாக்கிது. அப்ப புடிகாரன் எல்லாம் மாட்டை பிடிக்க வட்டம் போடுறேன். அப்ப தொட்ட புடிகாரனுக்கு குத்து விழுகுது. அப்ப புடிகாரன் சொன்னானா, ஆத்தாடி ஆத்தா, இந்த வளைய வட்டி கோயில் மாட்டு கொம்புல ரெண்டு பூதம் வாய புலந்து நிக்குதுடா.
கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளிச்சேரி நல்ல கம்மாயா. அங்கே ஆந்தா அலறுதுடா, உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. என்னை என் நாடு ஊரா பெரு வாங்க வச்சேன் கள்ளிச்சேரி காளிமுனி ஐயா. கொஞ்ச நேரம் அந்த வளைய வட்டியில உள்ள உன் தம்பி ஐயனாரும் உன் தங்கச்சி பத்திரகாலையும் கூட்டிக்கிட்டு ஆடாத ஜாமியம் இந்த உடமரத்துக்காரனை கூப்பிட்ட ஆடம், இறங்காத ஜாமியம் இந்த கலிஜரி கம்மாக்கரையில படுத்து கிடக்கிறவனை கூப்பிட்டா இறங்க. கொஞ்ச நேரம் வளைய வட்டியில இருக்கக்கூடிய இந்த சாமி ஊரா இந்த நாட்டு மக்களும் அரும்பு குறையாம கொஞ்ச நேரம் நீ விளையாட நீ எந்திரி. தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் பிச்சருவா சாமி பிச்சருவா.
தங்க நல்ல புளியருவா சாய்ந்தாடு வீச்சருவா சாமி வீச்சருவா.
தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடும் பிச்சருவா கருப்பே பிச்சருவா. டே வயசாகி போச்சா, வீரம் குறைஞ்சு போச்சாடா?
தங்க நல்ல புளியருவா சாமி புளியருவா சாஞ்சாடு வீச்சருவா சாமி வீச்சருவா.
ஆறா எந்திரிச்சாரா? ஏ வெள்ளி நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடுது கீநாட்டில அட உன்னருவா கருப்பே உன்னருவா. டே
வெள்ளி நல்ல புளியருவா சாமி புளியருவா விளையாடு வீச்சருவா சாமி வீச்சருவா.
அன்னை வந்து நேரமாச்சு. என் மலையாளத்துல உள்ள தொட்டிச்சியும் என் ராக்காயும் முத்து மாரியும் இங்க உள்ள இந்த காளியாத்தவா காணாமுடாய்.
நல்ல வந்து நேரமாச்சு அங்கே நேரமாச்சு மலையாள காளியுந்தாங்கே அக்காச்சி.
பிறந்தது மலையாளம் சாமி மலையாளம், இருக்க மடஞ்சா கீநாடு அடக்கினாரடே.
பிறந்தது மலையாளம் அங்கே மலையாளம் போய் சேர்ந்தாய் கீநாடு அங்கே கீநாடு.
ஏ எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பும் சல்லடமா சாமி சல்லடமா ஓ சல்லடமா.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு அங்கே கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா அங்கே சல்லடமா.
ஏ ஒட்டி வைக்கும் அட கால்களுக்கு என் உதிரி பூவு சல்லடமா சோனையா சல்லடமா.
தூக்கி வைக்கும் கால்களுக்கு அங்கே கால்களுக்கு துளசி பூ சல்லடமா அங்கே சல்லடமா.
அட தூக்கி வைக்கும் அவன் கால்களுக்கு என் துத்தி பூவு சல்லடமா சாமி சல்லடமா பாண்டி முனி டேய்.
கொக்கி வைக்கும் கால்களுக்கு அங்கே கால்களுக்கு துச்சி பூ சல்லடமா அங்கே சல்லடமா.
கருப்பாயிருணி எல்லைய விட்டு என் குடியார பாண்டி முனி எந்திரி. ஏ பாண்டி முனி ஓடி வாடா, இந்த வளைய வட்டியில இங்க சுருட்டு வாடா அடிக்குதுடா.
கற்பாயுரணி கரையை விட்டு அந்த கரையை விட்டு ஓடி வர வேலுமட பாண்டி மூனே.
அட வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா தங்க கருப்பு. அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு. அட வந்தானா ஓடி வந்தானா எங்க கருப்பு, வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு. அட வாராண்டா ஓடி வாராண்டா இங்க வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா தங்க கருப்பு. இவன் சொன்ன சொல்லு மாறாத சொல்வாக்கு தெய்வமாடா.
வாராத திருவாக்கு செல்வமடா.
ஈட்டிக்கு தான் தண்ணி வச்சா எடவாள குஞ்சமிட்டான்,
இட்டிக்கு தண்ணி ஓட்ட இடவாது
ஆட்டுக்கு தான் தண்ணி வச்சா அலறுமடா உங்க ரூபா. வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு, வரம் தாராண்டா தங்க கருப்பு.
ஆட்டுமுத்து.
அட வந்துட்டாண்டா எங்க கருப்பு, வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு.